அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன் மற்றும் பார்வதியோட கதைகள் இந்து புராணங்களில் ரொம்பவும் பிரபலமானதாகவும் சொல்லப்படுது. சிவன் பார்வதி தம்பதியினர் தெய்வீக இணைப்பின் சின்னமாகவும் ஞானம், சக்தி, அன்பு ஆகியவற்றின் அடையாளமாகவும் சொல்லப்படுறாங்க. அவங்களோட கதைகள் மற்றும் புராணங்கள் ஆன்மீக நூல்களில் பரவலாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய சிவனை வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் தீரும். சி இந்த உலகில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களுமே மும்மூர்த்திகளாக திகழ்படுறாங்க. பிரம்மனானவர் உயிர்களை உருவாக்குதலின் கடவுள், விஷ்ணு உயிர்களை காப்பாற்றும் பொறுப்பை உடையவர், சிவபெருமானோ அனைத்து உயிர்களையுமே அவங்களோட பாவம் புண்ணியம் பார்த்து அழிக்கும் கடவுள் ஆவார். இவ்வளவு அற்புதம் நிறைந்த சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுபவர். பல நூற்றாண்டுகளாகவே சிவபெருமானோட சக்தி, அன்பு, கோபம் மற்றும் பலவற்றை பற்றி ஏராளமான கதைகள் எழுதப்பட்டிருக்காங்க. மேலுமே சிவபெருமானோட ஹிஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த சிவபெருமானை நம்ம எப்படி மனதார வணங்கினால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுபவர். பல நூற்றாண்டுகளாகவே சிவபெருமானோட சக்தி, அன்பு, கோபம் மற்றும் பல வகை பற்றி ஏராளமான கதைகளானது எழுதப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி சிவபெருமானோட பிறப்பு மற்றும் காதல் திருமண கதையை மிகவும் சுவாரஸ்யமாகவும் சொல்லப்படுது. சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுவர். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவனை வணங்கினால் நமக்கு எப்போதுமே கஷ்டங்கள் வராதுங்க. சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுவர். சிவபெருமான் பார்த்தீங்களா ஒரு சுயம்புவாக தோன்றியவர். அதாவது தன்னிறைவு அப்படின்னு இதற்கு பொருள். ஆகையினால இவரை சுயம்புலிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சிவபெருமானின் பிறப்புக்கு பின்னால பல சுவாரஸ்யமான கதைகள் இருக்குங்க. நாங்க வாங்க விரிவா பார்க்கலாம். ஒரு நாள் பார்த்தீங்களா பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு உலகில் நான் பெரியவர் நீ பெரியவர் அப்படின்னு ஒரு விவாதமானது ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அவங்களுக்கு முன்னால ஒரு மர்ம தூண் ஒன்று தோன்றியது. அவங்க இருவருக்குமே தூண் என்னவென்று புரியல. நம்மை விட வேறு எதுவுமே உயர்ந்த சக்தியும் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அவங்களுக்குள்ள தோன்றுனுச்சு. நம்மளே வலிமை மிக்க அந்த தூணோட மர்மத்தை தெரிந்து கொள்ள அவங்க முடிவு செஞ்சாங்க. பிரம்மா ஒரு வார்த்தக உருவமாக தூணோட உச்சியை கண்டுபிடிக்க மேல் நோக்கி பறந்தாரு. அதே நேரத்தில் விஷ்ணு பார்த்தீங்களா ஒரு பன்றியாக உருவமாகி வேரை கண்டுபிடிக்க தரையை தோண்டினாங்க. இருந்தா கூட அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அதாவது தூணிலிருந்து சிவபெருமானான தோன்றியதை கண்டதுமே அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்தாங்க. சிவன் தன் தான் மிக உயர்ந்த சக்தி அப்படிங்கிற உண்மையை இந்த சம்பவத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாங்க.
இது சிவபெருமானோட சிறந்த கதைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது ஒரு தெய்வீக அன்போட கதையாகும். கௌரி தேவி அப்படிங்கிற ஒரு பெண் பார்வதியாக மறுபிறவி எடுத்து சிவபெருமானை திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவரோட வலுவான விருப்பம் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது. இமயமலையின் ஆட்சியாளரான இமாவாதா மற்றும் அவரோட மனைவி மேனகா ஆகியவங்க சிவபெருமானோட தீவிர பக்தர்கள். மேலுமே அவங்க தெய்வ கதையை திருமணம் செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தன்னோட மகளாக பெற்றெடுக்க விரும்பினாங்க. அதற்காக அவங்க தவமும் புரிந்தாங்க. இதனை கண்ட கௌரி தேவி அப்படிங்கிற சிவபெருமானோட மனைவி இவர்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்மானித்து தீயில குதித்து தன்னோட உயிரை மாய்த்து கொண்டாள். அதுக்கப்புறம் அடுத்த பிறவியில அந்த இருவருக்குமே பார்வதி என்னும் மகளாக பிறந்தார். அதாவது மனைவியோட பிரிவை தாங்க முடியாம அந்த துக்கத்துல ஆழ்ந்த தவம் புரிகிறார் சிவபெருமான். இதற்கிடையில ஒரு நாள் பார்த்தீங்களா, நாரத முனிவர் குழந்தையை பார்க்க இமாவா ராஜ்யத்தை வருகை தந்தார். பார்வதி சிவபெருமான திருமணம் செஞ்சு கொள்ள தகுதி உடையவரா அப்படின்னு எண்ணிருக்காரு. ஆனால் பார்வதி வளர வளர சிவனுக்காக இரவும் பகலுமே பிரார்த்தனை செய்ய தொடங்கி விடுகிறாள். பார்வதியோட பக்தியால உள்ளமே மகிழ்ந்த சிவபெருமான் தன்னை ஒரு பிராமணராக மாறுவேடமிட்டு அவளை சோதிக்க முடிவு விரும்பினார். ஏழை மற்றும் பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செஞ்சு கொள்ளக்கூடாது என்று பார்வதி கிட்ட சொல்லியிருக்காங்க. இருந்தா கூட பார்வதி உறுதியாக நான் சிவனை தவிர வேறு யாரையுமே திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமானும் தன்னோட உண்மையான உருவத்தை வெளிக்காட்டி அவரும் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்றாங்க. இப்படி இவ்வாறு அவரோட தன்னோட மனைவி கௌரியை பார்வதி உடி உருவ வடிவத்தில் திரும்ப பெறுகிறாரு. அவர்களோட திருமண கதை சிவனோட மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவபெருமானோட அருளை பெற நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், நம்ம எப்படி வழிபடுவது, வாங்க விரிவாக பார்க்கலாம். சிவபெருமானோட அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை அப்படின்னும் பலருமே நினைக்கிறீங்க. ஆனால் இது மன உறுதியுடன் வரும் தடைகளை தாண்டி விடாமுயற்சி அடியாக நீங்கள் முறையாக வழிபாடு செஞ்சாலே சிவனோட அருளை பெற முடியுங்க. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படிங்கிற ஆன்றோர்களோட வாக்குக்கு ஏற்ப சிவனை வணங்குவதற்கேற்ப முதல்ல சிவனோட அருள் இருக்க வேண்டுங்க. சிவனிடம் அனுமதி பெற்று அவரை வணங்க துவங்குவது ரொம்பவும் சிறப்பானது. சிவனை முறையாக வழிபடுவதனால நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்குங்க. தீய கர்மாக்கள்ல இருந்து விடுபட சிவனை வழிபடுவதே ஒரே வழி அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமான ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டால் மட்டுமே அவரோட அருளை முழுமையாக எளிதில் பெற முடியும். சிவ வழிபாட்டில் ஈடுபடும் போது சிவனோட அருள் மட்டுமின்றி நமக்கு சிவத்தை உணரும் தன்மையானது ஆன்ம பலம் போன்ற பலவிதமான நன்மைகளை நம்மளால் பெற முடியும். சிவ வழிபாடு ரொம்பவும் சிறந்த வழிபாடுங்க. தெய்வங்கள் அனைத்திற்குமே தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுது.
அதனால தான் சிவனுக்கே மகாதேவன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல உலக உயிர்கள் உற்பத்தியாவதும் ஒடுங்குவதும் சிவனுக்குள் தான் என சொல்லப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாதவங்க, அனைத்திற்கும் அப்பாற்பட்டவங்க என சிவபெருமான வேதங்கள் போற்றப்படுகிறது. சிவனோட அருள் இருந்தால் பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனோட அருளை பெறுவதற்கு முனிவர்களும் ரிஷிகர்களும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செஞ்சதாக சொல்லப்படுது. ஆனால் கூட தற்போதைய காலத்தில் அப்படி தவம் இருப்பது சாத்தியம் இல்லாதது இல்லைங்களா? அப்படியானால் சிவனோட அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என பல பேருமே தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் கூட எளிமையான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சு வந்தாலே சிவனோட அருளை முழுவதுமாக நம்ம பெற முடியுங்க. அதே மாதிரி சிவனோட அருளை பெறுவதற்கான சிறந்த வழிகள் வாங்க பார்க்கலாம். பக்தி செய்வதும் முழுவதுமாக சரணாகதி அடைவதுமே சிவனோட அருளை பெறுவதற்கு மிகச் சிறந்த ஒரு வழியாகும். சிவனோட மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் தினமுமே உச்சரிப்பது சிவனோட அருளை பெற உதவும். சிவபெருமானின் திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிறதுனால சிவ குணங்கள் நமக்குள்ள வர துவங்க ஆரம்பிக்கும். சிவத்தை உணரும் ஆற்றலானது நமக்கு கிடைக்கும் போது சிவபெருமானோட அருளும் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். சிவலிங்க வழிபாடு ரொம்பவும் முக்கியமாம். சிவ வழிபாடு செய்வதும் சிவனின் லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து பூஜைகள் நீங்கள் செய்வதும் ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யும். லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் ஆகியவற்றால் நீங்கள் அபிஷேகம் செய்வது, மலர்களை படைத்து பூஜை செய்வது ஆகியவை சிவனோட மனதை குளிரச் செய்யும். சிவலிங்கம் அப்படிங்கிறது சிவனோட அருவுருவமாகுங்க. இதனை அபிஷேகம் செஞ்சு வழிபடுவதன் மூலம் சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நாம் மாற இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ருத்ராபிஷேகம் சிவனோட அருளை விரைவாக பெறுவதற்கு மிக சிறந்த வழிதாங்க ருத்ராபிஷேகம். இது சிவன் அப்படின்னாலே இன்பத்தை வழங்குபவர் அப்படின்னு பொருள். காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்றவற்றை வழங்குபவராக சிவபெருமான் எளிதில் மனம் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவங்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமானே. ருத்ராபிஷேகம் சிவனை மகிழ்விக்க செய்யப்படும் மிக முக்கியமான பூஜையாகுங்க. சிவனுக்கு விருப்பமான மிக நீண்ட சடங்கும் ருத்ராபிஷேகம் தான். ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்தில் கலந்து கொள்வது வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்க வழியை அருளக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக சிவலிங்க அபிஷேகம். சிவனை அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
பலவிதமான பொருட்களால் அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு அவரை குளிர்ப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றுங்க. பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அர்ச்சிப்பதும் சிவனோட அருளை முழுவதுமாக பெற்றுத்தரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. மேலுமே கங்கை நீரால சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவபெருமானோட அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்து தான் சிவபெருமான். இவங்கள பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.